Hi friends, welcome back to our another new video. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் கீழே செயல்படுத்தப்படும் 5 திட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அதாவது வந்து டிசபிள்டு பர்சன், அதாவது வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 விதமான திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து தெரியறது கிடையாது. கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், பேங்க் லோனாக இருக்கட்டும், திருமண உதவித்தொகையாக இருக்கட்டும், அவங்களுடைய மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையாக இருக்கட்டும், இது மாதிரியான ஸ்கீம், இந்த மாதிரியான திட்டங்களை நீங்களே வந்து ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பல் பண்ணிச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. ஆக்சுவலாக வந்து நம்ம சேனல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு திட்டம் வந்து முழுக்க முழுக்க வந்து டிசபிலிட்டி பர்சன், அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு 5 திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வெல்ஃபேர் போர்ட் ஆஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி ஏபிள்டு பர்சனுக்கான போர்டு தான் இது. இந்த வெப்சைட்லேயே அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கீழே நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இ சேவா சர்வீஸ் ஃபார் டிசபிலிட்டி ஏபிள்டு பர்சனுக்கான உண்டான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கிளிக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. பத்திரிகை செய்தி அப்படின்ட்டு தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அதாவது வந்து TNEGன்னு சொல்லுவோம், தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி மூலமாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் 5 திட்டங்களான கல்வி உதவித்தொகை அப்படின்னா வந்து அதாவது எஜுகேஷன் லோன், சாரி எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவோம், அதான் வந்து கல்வி உதவித்தொகைங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் அது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உதவி உபகரணங்கள் பெறுவதற்கான விண்ணப்பம், மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அடிஷனலாக சப்போர்ட்டுக்காக வந்து ஏதாச்சும் வந்து டிவைசஸ் வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா அதையுமே வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து சொந்தமாக ஏதாச்சும் வந்து கடை வைக்கணும், இல்லை சொந்தமாக ஏதாச்சும் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை அடிஷனலாக உங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து லோன் வந்து தேவைப்படுது அப்படின்னா வங்கி கடன் மானியம் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருமண உதவித்தொகை அப்படிங்கிறதையும் வந்து கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளிக்கு இப்போ மேரேஜ் ஏதாவது ரீசெண்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு மேரேஜ் அசிஸ்டன்ட் மூலியமா மேரேஜ் ஸ்கீமுக்காகவே இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளியாக இருந்து 60 வயசு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓஐபி பென்ஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் சப்போர்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான ஸ்கீமுக்கும் நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன்லைனில் மட்டுமே வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. உங்களால் அப்ளை பண்ண முடியுது அப்படின்னா நீங்களே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியலை அப்படின்னா இ சேவை மையம், உங்கள் நியர்பையில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பத்திரிகை ப்ரெஸ் ரிலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி நீங்களே இண்டிவிஜுவலாக உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு tnesevai.gov.in அப்படிங்கிற சிட்டிசன் போர்ட்டல் வரும். நீங்கள் சிட்டிசன் போர்ட்டல் அப்ளை பண்ணுறீங்கனாலும் சரி, ஃப்ரான்ச்சைஸ் ஐடியில் நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுறீங்கனாலும் சரி, சேம் ப்ரொசீஜர் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண போறீங்க.
அதில் சர்வீஸ் வைஸாக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுக்கும்போது இந்த இடத்துல வந்து welfare of disably abled person அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் விண்டோ பாப்அப் வந்து எனபிள் ஆகும். அந்த பாப்அப் விண்டோவில் வந்து அவங்களோட அப்ளிகேஷன் ஒன் பை ஒன்னாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் அசிஸ்டன்ட், அதாவது வந்து திருமண உதவித்தொகை அப்படிங்கிறதுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 10 ரூபாய் பே பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸ் சப்போர்ட் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து மாதாந்திர தொகை உங்களுக்கு வரணும் அப்படின்னா உங்கள் பேங்க்கு இந்த ஒரு அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி 10 ரூபாய் பே பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து ஃபில் பண்ணி அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் ஃபார் ஸ்காலர்ஷிப். இப்போ வந்து 10th படிச்சுட்டு இருக்காங்க, 12th படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை வந்து காலேஜ் போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து தேவைப்படுது அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு 10 ரூபாய் நீங்கள் பே பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீல் சேராக இருக்கட்டும், இல்லை மற்றபடி அந்த 3 வீலர் ஸ்கூட்டராக இருக்கட்டும், இது மாதிரி நீங்கள் வந்து வாங்குறீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான ஸ்கீமுக்குமே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீ ஸ்கீம். இதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ணது போகிறது கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸாக மட்டும் ஒரு 10 ரூபாய் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணாலே போதும். மற்றபடி இதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் கிடையாது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா லோன் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய பர்சனல் யூசேஜுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண போறீங்க, ஒரு கடை வைக்க போறீங்க, அதுக்கு லோன் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மானியத்தில் வந்து லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த 5 ஸ்கீமும் பற்றி இப்போ தான் நான் ப்ரோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 5 ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த ஸ்கீமில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த ஸ்கீம் வந்து தேவைப்படுது, அதுக்கு எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டுட்டோரியல் வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த 5 ஸ்கீமில் எந்த ஸ்கீம் வந்து அதிகமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அதிகமாக நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ஸ்கீமை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டெடிகேட்டடாக இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து லைவ் டெமோட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you, all the best, God bless you.